எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, twenty fourth July current affairs revision. First question, இந்தியாவிலேயே முதன்முறையாக சுரங்க சுற்றுலா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்படுகிறது? Answer option B, Jharkhand. பழங்குடியினர் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய மக்களிடையே எந்த ஆண்டுக்குள் அரிவாள் செல் இரத்த சோகை நோயை ஒழிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள். நாடாளுமன்றத்தின் மக்களவையில் தேசிய விளையாட்டு நிர்வாக சட்ட மசோதாவை அறிமுகம் செய்த அமைச்சர் யார்? Answer option C, Mansukh Mandaviya. Rajendra சோழனின் எத்தனையாவது பிறந்த நாள் விழா இந்த ஆண்டு கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஆயிரத்தி ஐந்தாவது பிறந்த நாள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இந்தியாவின் நுகர்வு அடிப்படையிலான சமத்துவமின்மை குறியீடு டேஷாக குறைந்துள்ளது. ஆன்சர் இருபத்தஞ்சு புள்ளி அஞ்சு. எஸ்டர்டே வந்து பதினெட்டு புள்ளி மூணுன்னு சொல்லியிருப்பேன், அது தப்பு, இருபத்தஞ்சு புள்ளி அஞ்சு தான் கரெக்ட் ஆன்சர். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் தலைமை பொறுப்பை எந்த நாடு வகிக்கிறது? Answer option A, Pakistan. September ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை எந்த மாநிலம் நடத்த உள்ளது? Answer option A, Karnataka. எந்த அரசமைப்பு சட்டப்பிரிவு குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் குறித்து விளக்குகிறது? Answer option B, article sixty six subclause one. கடந்த பத்து ஆண்டுகளில் தனிநபர் வருமானத்தில் தமிழகம் அடைந்த வளர்ச்சி விகிதம்? ஆன்சர் எண்பத்தி மூணு புள்ளி மூன்று சதவீதம். பிரதமரின் அனுசூச்சித் ஜாதி அபியுதய் யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி இரண்டாம் ஆண்டு. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் எந்த வகுப்பு மாணவர்களுக்கு டிஎன் ஸ்பார்க் திட்டம் தொடங்கப்பட உள்ளது? டிஎன் ஸ்பார்க் திட்டம் தொடங்கப்பட உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக தமிழ்நாட்டில் இப்போ டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த ஸ்கீம் அப்படின்னா, இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா கணினி மயம் ஆயிடுச்சு. ஸோ இந்த கணினி மயத்துக்கு ஏற்ற மாதிரி கணினி அறிவியல் சம்பந்தமான கல்வியை வழங்கணும், அது தொடர்பான விஷயங்களை கற்பிக்கணும். நெக்ஸ்ட் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு தான் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ அது இந்த மாதிரி அதை பற்றிய டூல்ஸ் இதெல்லாமே வந்து இது பற்றிய கல்வியை மாணவர்கள்ட்ட வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆறு டு ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்படும் சொல்லிட்டு தமிழக பள்ளிக்கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா, Tamil Nadu school programme for artificial intelligence robotics knowledge of Online Test அப்படிங்கிறதா இந்த டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிறதோட ஃபில் ஃபார்ம். ஸோ இதிலே பாருங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ சம்மந்தமான கல்வியை வழங்கணும், அடுத்து ரோபாட்டிக்ஸ் சம்மந்தமான கல்வியை வழங்கணும், ஆன்லைன் டூல்ஸ் இதை பற்றிய அறிவை வந்து அவங்களுக்கு வழங்கணுங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கியிருக்காங்க. ஸோ கணினி சார்ந்த அடிப்படை அறிவியல், செயற்கை நுண்ணறிவு திறன், அதை பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்பத்துக்கான கருவிகள் சம்பந்தமாக அவங்களுக்கு கல்வியை கற்பிக்கணுங்கிறதுக்காக இந்த திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நான்கு கருப்பொருளின் அடிப்படையில் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து கணினி அறிவியல், ரெண்டாவது கல்வி சார்ந்த இணையதள கருவிகள் சம்பந்தமான அறிவிய அறிவை வந்து வழங்குறது, நெக்ஸ்ட் கோடிங், அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமாக அறிவை வழங்கும் வகையில தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்த போறாங்க. அடுத்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திறன் இயக்கம் அப்படிங்கிறது ஆறுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்காக தமிழ்நாட்டில் திறன் இயக்கம் செயல்படுத்துறாங்க. இந்த திறன் இயக்கத்துல திறன் அப்படிங்கிறதோட ஃபில் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா targeted help for improving remediation and academic nurturing அப்படிங்கிறதா இந்த திறன் அப்படிங்கிறதோட ஃபில் ஃபார்ம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது கோடி மதிப்பீட்டில் தமிழ்நாட்டில் சிக்ஸ் டு எயித் வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு பதிமூன்று லட்சம் மாணவர்கள்ட்ட படிக்கிறாங்க. அவங்கள்ட்ட இந்த தமிழ் அப்புறம் ஆங்கிலம் கணிதத்துல தேர்ச்சியை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திறன் இயக்கம் செயல்படுத்தப்படுகிறது. அடுத்து நம்ம தன் நம்ம தமிழ்நாட்டில் நாட்டிலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இடைநிற்றல் தொடக்க கல்வியில நூறு சதவீதம் இடைநிற்றல் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரீசன் நியூஸ், வெற்றி நிச்சயம் திட்டம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஜூலை முதல் தேதி தொடங்கியிருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து இந்த வருஷம் ஜூலை பதினைந்தாம் தேதி ஒரு ஊரக பகுதி நகர்ப்புறங்கள்ல ஒரு பத்தாயிரம் முகாம்களை நடத்தும் வகையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பதினெட்டாம் தேதி. ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம்ங்கிறது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை நான்காம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. முதல்வர் மருந்தகம் திட்டம் இந்த வருஷம் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இந்த வருஷம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கலைஞர் கைவினை திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. காலை உணவு திட்டம் பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் அனைத்து பள்ளிகளுக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. வாட்டர் பெல் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த வருஷம். இரண்டாவது கேள்வி, எந்த குழுவின் பரிந்துரையின் பேரில் பாலுறவு வயது பதினெட்டாக உயர்த்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, வர்மா குழு. நீதிபதி வர்மா குழுவுடைய பரிந்துரையின் பேர்ல தான் பாலுறவு வயது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பதினாறா இருந்துச்சு, அதை வந்து பதினெட்டாக மாத்திருப்பாங்க. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. ஸோ நீதிபதி வர்மா குழுவின் பரிந்துரைப்படி முன்னாடி எழுபது ஆண்டுகளாக பதினாறு வயதா இருந்த பாலுறவு வயது பதினெட்டாக இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பரிந்துரைப்படி எந்த ஒரு விவாதமுமே இல்லாமல் பதினெட்டாக உயர்த்திருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு டு இருபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் பாலியல் வழக்குகள் பதிவாயிருக்கும் இல்லையா, அதுல பாத்தீங்கன்னா பதினாறுல இருந்து பதினெட்டு வயதுடைய சிறார்கள் வந்து போக்சோ தண்டிக்கப்படுவது நூத்தி எண்பது சதவீதமா அதிகரிச்சிருக்கு போக்சோ சட்டத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போக்சோ சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இயற்றப்பட்டது. ஸோ அந்த பதினெட்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மீதான பாலியல் வழக்குகளை விசாரிக்கிறதுக்காக தான் இந்த போக்சோ சட்டமானது இயற்றப்பட்டது. மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் வேலையில் இருப்போர் எண்ணிக்கை எத்தனை கோடியாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் அறுபத்தி நான்கு புள்ளி மூன்று மூன்று கோடியாக அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்தியாவிலே இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூத்தி நாற்பத்தி ஆறு கோடி பேர் மக்கள் தொகை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது அறுபத்தி நான்கு புள்ளி மூன்று மூன்று கோடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. எந்த வருஷம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்குல. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டுல இந்தியாவில வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு கோடியா இருந்துச்சு. அதாவது மொத்த மக்கள் தொகையில ஃபார்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜா இருந்துச்சு. அதே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்குல வேலைக்கு செல்லக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை அறுபத்தி நான்கு புள்ளி மூன்று மூன்று கோடியா, அதாவது ஐம்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமாக அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இப்போ ஒர்க் பண்ணக்கூடிய பெண்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபதுல இருபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதமா இருந்துச்சு. இப்போ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலுல நாற்பது புள்ளி மூன்று சதவீதமாக அதிகரிச்சிருக்கு பணியில இருக்கக்கூடிய பெண்களோட எண்ணிக்கை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வேலையின்மை. ஸோ வேலையின்மை விகிதம் பார்த்தீங்கன்னா ஆறு சதவீதத்துல இருந்து இப்போ மூணு புள்ளி ரெண்டு சதவீதமாக குறைஞ்சிருக்கு அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. இளைஞர்கள்ட்ட வேலையின்மை அப்படிங்கிறது பதினேழு புள்ளி எட்டு சதவீதத்துல இருந்து இப்போ பத்து புள்ளி ரெண்டு சதவீதமாக குறைஞ்சிருக்கு. அடுத்து சர்வதேச அளவுல இளைஞர்கள் வேலையின்மை விகிதம் அப்படிங்கிறது பதிமூணு புள்ளி மூன்று சதவீதமா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, எந்த மாநிலத்தில் கிருஷி சம்ருதி திட்டமானது அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா மாநிலத்தில் தான் கிருஷி சம்ருதி அப்படிங்கிற திட்டமானது தொடங்கியிருக்காங்க. எதுக்காகனா ஃபார்மர்ஸ், அதாவது விவசாயிகளை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிருஷி சம்ருதி அப்படிங்கிற திட்டம் மகாராஷ்டிரால அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா விவசாயிகளை மேம்படுத்தணும், காலநிலை காலநிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நிலையான வேளாண்மையை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிருஷி சம்ருதி திட்டம் மகாராஷ்டிரால தொடங்க போறாங்க. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரம் கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் சொல்லிட்டு அந்த மாநிலத்துடைய வேளாண் துறை வந்து தெரிவிச்சிருக்கு. மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சராக யார் இருக்காங்கன்னா தேவேந்திர ஃபட்னாவிஸ். இவர் வந்து சிவசேனா கட்சியை சேர்ந்தவர். அப்புறம் கவர்னர் யாருன்னா சி பி ராதாகிருஷ்ணன், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர். கேபிட்டல் தலைநகரம் எதுனா மும்பை மற்றும் நாக்பூர், ரெண்டு கேபிட்டல் இருக்கு மகாராஷ்டிரா மகாராஷ்டிராக்கு. மும்பை வந்து கோடைகால கேபிட்டல், நாக்பூர் வந்து விண்டர், அதாவது குளிர்கால கேபிட்டல். ரீசன் நியூஸ், சமீபத்துல பாத்தீங்கன்னா யானைகள் மனித மோதல்களை வந்து தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஜா மித்ரா அப்படிங்கிற திட்டத்தை அசாம் ஸ்டேட் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. குரூஷ் பாரத் மிஷன்ல இணைந்த இந்தியாவுடைய முதல் மாநிலம் எது அப்படின்னா குஜராத், அதாவது நீர்வழி மூலமாக நீர்வழி சுற்றுலாவை ஊக்கப்படுத்தணுங்கிறதுக்காக தான் க்ரூஸ் பாரத் மிஷன் அப்படிங்கிறது இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. கட்டாய மதமாற்ற தடை சட்டம் அப்படிங்கிறது மகாராஷ்டிரால இப்போ இயற்றுவதாக தெரிவிச்சிருக்காங்க. வீடுகளுக்கு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு யூனிட் இலவச மின்சாரமானது வழங்கப்படும் சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக பீகார் ஸ்டேட் வந்து அறிவிச்சிருக்கு. ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் எந்த இரு நாடுகளிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தமானது கையெழுத்தாகியுள்ளது? ஆன்சர் இந்தியா மற்றும் பிரிட்டன். ஸோ இப்போ இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே தான் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது இப்போ சைன் பண்ணியிருக்காங்க. அது என்ன ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வர்த்தகம் ரெண்டு நாடுகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா வர்த்தகம் நடக்குது. இப்போ ஏ பின்னு சொல்லிட்டு ரெண்டு கண்ட்ரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏ கண்ட்ரி வந்து பிக்கு அவங்களுடைய உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்வாங்க. அதே மாதிரி பி கண்ட்ரி ஏ கண்ட்ரிக்கு வந்து அவங்களுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்வாங்க. ஸோ அப்படி இப்போ ஒரு நாட்டுடைய பொருள் இன்னொரு நாட்டில் போய் விற்பனை ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி செய்யப்படும் போது அங்கே வந்து வரி விதிப்பாங்க அந்த பொருட்களுக்கு. அந்த வரியை பார்த்தீங்கன்னா தளர்த்துவாங்க. இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இப்போ ரெண்டு நாடுகளுக்கு இடையே மேற்கொள்ளும் போது ரெண்டு நாட்டுக்கும் இடையே வர்த்தகத்துல பார்த்தீங்கன்னா இறக்குமதி செய்யப்படக்கூடிய வரி இருக்கு இல்லையா, அதை வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பொருட்களுக்கு மொத்தமாவே வரி வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜீரோ பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. ஒரு சில பொருட்களுக்கு ஏற்கனவே ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லைன்னா செவன்டி பர்சன்டேஜ் வரி வந்து கூடுதலாக விதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அதை கம்மி பண்ணுவாங்க. த்ரீ பர்சன்டேஜா ஃபைவ் பர்சன்டேஜாக குறைப்பாங்க. ரொம்பவே அதிகமாகவே வந்து வரியை வந்து கம்மி பண்ணுவாங்க. ஸோ இதனால என்ன நடக்கும், ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான அந்த வர்த்தகம் ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ அதனால அவங்களுக்கு ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் அதன் மூலமாக தொழிலாளர்கள் மக்கள் வந்து பயன் பெறுவாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கிடையே வந்து பொருளை ஏற்றுமதி செய்யும் போதும் இறக்குமதி செய்யும் போதும் நிறைய விதிகள் வந்து பின்பற்றுவாங்க, தடைகள் இருக்கும், அதை தளர்த்துவாங்க. இந்த மாதிரியானதெல்லாம் தான் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மேற்கொள்ளும் போது நடக்கும். அதனால சுமூகமாக இந்த வர்த்தகம் அப்படிங்கிறது அதிகமா நடக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தமானது இந்தியாவுக்கும் பிரிட்டனுக்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டிருக்கு, தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுலேருந்தே பார்த்தீங்கன்னா மொரீஷியஸ், ஐக்கிய அரபு அமீரகம், ஆஸ்திரேலியா, அப்புறம் ஐரோப்பா கூ ஐரோப்பிய கூட்டமைப்பான இஎஃப்டிஏ கூட்டமைப்போட வர்த்தக ஒப்பந்தம், தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் சைன் பண்ணியிருப்பாங்க. அதன் தொடர்ச்சியாக பிரிட்டனோட இப்போ ஜூலை இருபத்தி நான்காம் தேதி இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ங்கிறது சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அப்புறம் பிரிட்டன் நாட்டுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மருக்கு முன்னிலையில ரெண்டு நாட்டுடைய வர்த்தக அமைச்சர்கள் தான் இந்த ஒப்பந்தத்துல சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரிட்டனுடைய வர்த்தக அமைச்சர் ஜோனதன் ரொனால்ட்ஸ் அப்புறம் இந்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தான் இந்த ஒப்பந்தத்துல சைன் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ இதனால என்னென்ன வரிச்சலுகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்றுமதி, இப்போ நம்ம நாட்டிலேருந்து பிரிட்டனுக்கு ஏற்றுமதி செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருட்கள்ல இப்போ தோல் பொருள் ஏற்றுமதி செய்யறோம், காலணி, ஆடை, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் ஏற்றுமதி செய்யறாங்க இல்லையா பிரிட்டனுக்கு. அதுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பொருட்களுக்கு பாத்தீங்கன்னா சுங்க வரி தள்ளுபடி செய்வதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தொண்ணூத்தஞ்சு சதவீத இந்திய வேளாண் பொருட்களுக்கு சுங்க வரி கிடையாது. அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத கடல்சார் பொருட்களுக்கு முழு சுங்க வரி வரிச்சலுகை, அதாவது முழு சுங்க வரிச்சலுகையானது வழங்கப்படும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இறக்குமதிக்கான வரிச்சலுகை. இப்போ பிரிட்டன்ல இருந்து நம்ம நாட்டுல இறக்குமதி செய்யறோம் இல்லையா, அந்த பொருட்களுக்கு என்னென்ன சலுகைகள் வழங்குறாங்கன்னா, இப்போ விஸ்கி, ஜின் இந்த மாதிரியான பொருட்களை நம்ம நாட்டுல இறக்குமதி செய்யும் போது முதல் கட்டமாக எழுபத்தஞ்சு சதவீதம் வரிச்சலுகை வழங்குவதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பத்து வருஷத்துக்கு அப்புறமாக நாற்பது சதவீதமாக இது குறைக்கப்படும் இந்த வரி வரியானது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வரி விதிப்பு பதினஞ்சு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதமாக பிரிட்டனுடைய பொருட்களுக்கு வரி விதிப்பை குறைப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வாகன இறக்குமதி. இப்போ ரெண்டு நாடுகள்லயுமே வாகன இறக்குமதி செய்யறாங்க இல்லையா, பிரிட்டன்ல இருந்து நம்ம நாட்டுக்கும் நம்ம நாட்டுல இருந்து பிரிட்டனுக்கும் இறக்குமதி செய்யறாங்க இல்லையா, அதுல நூறு சதவீதமா இருந்த வரி பாத்தீங்கன்னா இப்போ பத்து சதவீதமாக குறைக்கப்படும் இரு தரப்புலமே அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, திறன் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் பத்து ஆண்டுகள். திறன் இந்தியா திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது ஸ்கில் இந்தியா இயக்கம். ஸோ இது தொடங்கப்பட்டு இப்போ டென் இயர்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. கவனிங்க, ஸ்கில் இந்தியா ப்ரோக்ராம் இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூலை பதினைந்துல தொடங்கப்பட்டது. இந்த வருஷம் ஜூலை பதினைந்தாம் தேதியோட பத்து ஆண்டுகள் அப்படிங்கிறது நிறைவடையுது. எதுக்காக இந்த ஸ்கீம் அப்படின்னு கேட்டீங்கன்னா திறன் பயிற்சியை வழங்கணும், ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்து அந்த ஸ்கில் கேப் இருக்கு இல்லையா, இடைவெளி. ஏன்னா ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா ஒரு திறன் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுது. ஸோ அந்த ஸ்கில் கேப்பை குறைக்கணும், இளைஞர்கள்ட்ட திறன் பயிற்சியை கொடுத்து அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தணும், தொழில் முனைவோர் ஆகிறத ஊக்குவிக்கணும் ஆகிய காரணங்களுக்காக தான் திறன் இந்தியா திட்டமானது திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுகிறது. இப்போ பத்து ஆண்டுகள் நிறைவை ஒட்டி இப்போ பாரத் மண்டபம், டெல்லியில இருக்கக்கூடிய பாரத் மண்டபத்துல பாரத் திறன்கள், அதாவது பாரத் ஸ்கில் அப்படிங்கிற பேர்ல Bharat skill two thousand twenty five அப்படிங்கிற பேர்ல மாநாடு மற்றும் கண்காட்சி அப்படிங்கிறது டெல்லியில நடத்தப்பட்டிருக்கு. எந்த ஆண்டுக்குள் பெட்ரோலில் இருபது சதவீத எத்தனால் கலப்பதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள. ஸோ இப்போ நம்ம கச்சா எண்ணெய் பார்த்தீங்கன்னா இறக்குமதி செய்யறதுல மூன்றாவது நாடாக நம்ம இந்தியா இருக்கு. ஸோ அதிகமாக வெளிநாட்டிலிருந்து நம்ம கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறோம். அந்த கச்சா எண்ணெயினால நம்ம அதை சுத்திகரிச்சு தான் பெட்ரோல்லாம் போட்டு நம்ம வாகனங்களை இயக்குறாங்க. ஸோ இதனால கரியமில வாயு அதிகமாக வெளியேறுது. ஸோ அப்போ என்ன பண்றாங்க, காலநிலை மாற்றத்தை தடுக்கணும், அப்போ இந்த கரியமில வா வாயு வெளியேற்றத்தை குறைக்கணும், வெளிநாடுகள்லேருந்து கச்சா எண்ணெய் நம்ம இறக்குமதி செய்யறதை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எத்தனால வந்து பெட்ரோல்ல கலக்கிறதுக்கு முடிவு பண்றாங்க. ஸோ ரெண் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள இருபது சதவீதம் பெட்ரோல்ல வந்து எத்தனால் கலக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருந்தாங்க. அதன்படி இப்போ அந்த இலக்கு எப்போ எட்டிட்டோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டே அந்த இலக்கு அப்படிங்கிறது எட்டப்பட்டிருக்கு. ஸோ ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளதான் அடையணும்னு இலக்கு நிர்ணயிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இப்போ வாகனங்கள்ல பெட்ரோல்ல இருபது சதவீத எத்தனால் கலக்கப்பட்டிருக்கு, அந்த இலக்குங்கிறது எட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
எது எதுக்காக இறக்குமதி செய்கிறோம்? அதாவது இந்த இலக்கு வச்சிருந்தாங்க, கச்சா எண்ணெய் இறக்குமதியை கம்மி பண்ணணும், கரியமில வாயு வெளியேற்றத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பெட்ரோலோட எத்தனால கலக்கும் போது நமக்கு பெட்ரோல் தேவை அப்படிங்கிறது கம்மியாகுது இந்த இடத்துல. ஸோ அப்போ வெளிநாட்டிலேருந்து நம்ம இறக்குமதி செய்ய வேண்டியது கிடையாது கச்சா எண்ணெய் பெட்ரோலை வந்து நம்ம எத்தனால் கலக்கும் போது. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினான்கு டு பதினஞ்சு பதினான்குல வந்து பெட்ரோலில் ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் தான் எத்தனால் கலந்துருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருபது சதவீதமாக அதிகரிச்சிருக்கு இந்த எத்தனால் கலப்புங்கிறது. ஸோ லாஸ்ட் லெவன் இயர்ஸ்ல எத்தனால் பார்த்தீங்கன்னா கலக்கும் விகிதமானது பதிமூன்று மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இதனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா அந்நிய செலாவணி வந்து ஒன்று புள்ளி மூன்று ஆறு கோடி பார்த்தீங்கன்னா மூன்று ஆறு லட்சம் கோடி சேமிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கச்சா எண்ணெய் கொடுக்கும்போது நம்ம பணம் கொடுக்குறோம். ஸோ அப்போ அந்நிய செலாவணி கையிருப்பு அப்படிங்கிறது இந்த டைம்ல குறையுது. இப்போ எத்தனால் இங்கே கலக்கிறதுனால பெட்ரோல் நம்ம இறக்குமதி செய்யறது கம்மியாகுது. ஸோ அதனால ஒன்று புள்ளி மூன்று ஆறு லட்சம் கோடி சேமிக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல அந்நிய செலாவணி. அடுத்து கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வு அப்படிங்கிறது அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு லட்சம் டன் குறைக்கப்பட்டிருக்கு. இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் அஜய் சேத். இப்போ அஜய் சேத் தான் இரிடாய் அப்படிங்கிற இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஐஆர்டிஏஐ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா Insurance Regulatory and Development Authority of India, அதாவது இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம். இதோட புதிய தலைவர் அஜய் சேத். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பொறுப்புல தேபாஷிஷ் பாண்டா இருந்தாரு. அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதை அடுத்து அஜய் சேத்தை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் த்ரீ இயர்ஸ்க்கு அல்லது அறுபத்தைந்து வயது அடைவது வரைக்கும் இருப்பாங்க. எது ஃபர்ஸ்ட் வருதோ அது வரைக்கும் தான் அந்த பொறுப்புல வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி தேபாஷிஷ் பாண்டா வந்து இந்த பொறுப்புல இருந்தாரு. இப்போ நியமிக்கப்பட்ட புதிய தலைவரான அஜய் சேத் வந்து கர்நாடக மாநிலத்தை சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிரிவை சேர்ந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் அஜய் சேத். ரீசன் நியூஸ், மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் சிஇஓ யாருன்னா சத்யா நாதெல்லா. அடுத்து சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் தலைமைச் செயல் அதிகாரியாக சஞ்சோ குப்தா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஆப்பிள் நிறுவனத்துடைய புதிய தலைமை செயல்பாட்டு அதிகாரியாக சஃபி கான் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரயில்வே பாதுகாப்பு படையில முதல் பெண் தலைமை இயக்குநராக சோனாலி மிஸ்ரா வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. எல்ஐசியின் புதிய நிர்வாக இயக்குநராக ஆர் துரைசாமி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக எம் எம் ஸ்ரீவாஸ்தவா இப்போ பொறுப்பேற்றிருக்காரு. ஃபிடே மகளிர் உலக கோப்பை செஸ் போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு முதன்முறையாக முன்னேறிய இந்திய வீராங்கனை யார்? Answer option D A and B. So Divya Deshmukh மற்றும் கோனரு ஹம்பி இவங்க ரெண்டு பேருமே ஃபிடே உலகக்கோப்பை மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் பார்த்தீங்கன்னா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இந்தியர்கள் ஃபைனல்ஸில் மோதுறது, அதாவது ஃபைனல்ஸ்க்கு போகிறதே இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்திய வீராங்கனை. அதுலேயுமே ரெண்டு பேருமே வந்து இந்திய வீராங்கனை தான். ஸோ இதில் யார் வின் பண்ணுறாங்க அவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸு, செகண்ட் பிளேஸ் வந்து தோக்குறவங்க இருப்பாங்க. ஸோ மொத்தத்தில் ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெண்டு பிளேஸுமே நம்ம இந்தியா தான் பெறுது. ஸோ ஜார்ஜியாவில் தான் ஃபிடே உலக கோப்பை மகளிர் செஸ் போட்டி நடக்குது. இதில் இறுதி சுற்றுக்கு முதன்முறையாக இந்தியாவிலேருந்து ரெண்டு வீ வீராங்கனைகள் வந்து தேர்வாயிருக்காங்க. அவங்க யாருன்னா கோனேரு ஹம்பி மற்றும் திவ்யா தேஷ்முக். பத்தாவது கேள்வி, உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட இரண்டாவது மாசு கட்டுப்பாட்டு கப்பல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி சமுத்திர பிரசேத் தான் உள்நாட்டிலே கட்டப்பட்ட இரண்டாவது மாசு கட்டுப்பாட்டு கப்பல். ஸோ மாசு கட்டுப்பாட்டு கப்பலோட வேலை என்ன அப்படின்னா, இப்போ கடல் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மாசை கட்டுப்படுத்துறது. அதாவது இப்போ எண்ணெய் கசிவு திடீர்னு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணெய் கசிவுகளை நீக்குவது, ஆஹ் இங்கே குப்பைகளை அகற்றுவது, இந்த மாதிரி மாசு கட்டுப்பாட்டு பணிகளில் தான் இந்த கப்பல் ஈடுபடுத்தப்படும். இப்போ இந்திய கடலோர காவல் படைக்காக இந்த கப்பல் கட்டமைச்சிருக்காங்க. எங்க கட்டப்பட்டிருக்குன்னா கோவா ஷிப்யார்ட் லிமிடெட் நிறுவனத்துல தான் கட்டியிருக்காங்க. இது வந்து உள்நாட்டு தயாரிக்கப்பட்ட ரெண்டாவது மாசு கட்டுப்பாட்டு கப்பல் தான் இந்த சமுத்திர பிரசேத் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ முதல் மாசு கட்டுப்பாட்டு கப்பல் எது அப்படின்னா சமுத்திர பிரதாப் அப்படிங்கிறதா முதல் மாசு கட்டுப்பாட்டு கப்பல். ரீசன் நியூஸ், ஐஎன்எஸ் வாக்சிர் அப்படிங்கிறது நீர்மூழ்கி கப்பல். இது மும்பையில மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்துல கட்டப்பட்டிருக்கு. அடுத்த உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது அப்படின்னா அர்னாலா, கொல்கத்தால கார்டன் ரீச் ஷிப் பில்டர்ஸ் நிறுவனத்துல கட்டப்பட்டிருக்கு. இந்தியாவின் முதல் நீருக்கடியில் அருங்காட்சியகமாக ஐஎன்எஸ் குல்தார் வந்து இருக்கு. அடுத்து அணுசக்தியால் இயங்கக்கூடிய இந்தியாவின் முதல் நீர் நீர்மூழ்கி கப்பல் எதுனா ஐஎன்எஸ் அரிஹந்த், இது விசாகப்பட்டினத்துல கட்டியிருக்காங்க. ரெண்டாவது அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் வந்து அரிகாட், மூன்றாவது அரிதாமன், நான்காவது வந்து எஸ் ஃபோர் ஸ்டார். பதினோராவது கேள்வி, இஎல்ஐ திட்டத்தின் கீழ் முதன்முறையாக பணியில் சேரும் ஊழியர்களுக்கு டேஷ் ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினைந்தாயிரம் ரூபாய். இஎல்ஐ திட்டம்னா எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ப்ரோக்ராம், அதாவது வேலை வாய்ப்புடன் இணைந்த மானிய தொகை திட்டம், ஊக்கத்தொகை திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு நிறுவனத்தில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போய் ஜாயின் பண்ணுறாங்க, பணியில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து ஊக்கத்தொகையானது வழங்கப்படுகிறது. ஸோ வேலை வாய்ப்பை ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக, இளைஞர் பணியில சேர்வதை ஊக்கப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த திட்டமானது செயல்படுத்துறாங்க சொல்லியிருக்காங்க மத்திய அரசு. இதுக்காக மத்திய அமைச்சரவை கூட இப்போ ரீசெண்டாக ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். சரி கவனிங்க, இந்த திட்டம் ரெண்டு பகுதியாக செயல்படுத்துவதாக சொல்லியிருக்காங்க. ஒன்று என்னன்னா, இப்போ முதன்முறையாக பணியில போய் ஜாயின் பண்றாரு ஒருத்தர் அப்படின்னா ஒரு நிறுவனத்துல அவருக்கு வந்து இந்த பதினைந்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. ஸோ அவர் ஒரு வருஷத்துக்கு ஒர்க் பண்றதா இருந்தால் தான் இந்த பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. இப்போ இந்த பதினைந்தாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா ரெண்டு தவணையாக கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ல ஏழாயிரத்தி ஐநூறு கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ல பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு வருஷம் பணிக்கு அதாவது ஒர்க் பண்றவங்களுக்கு. இது மந்த்லி இன்கம் சேர்க்காம. ஸோ மந்த்லி இன்கம் வந்து மந்த்லி சேலரியை வந்து யார் கொடுப்பா? அந்த நிறுவனம் கொடுத்துருவாங்க. இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ஏழாயிரத்தி ஐநூறு சொல்லிட்டு மொத்தமாக பதினைந்தாயிரம் ரூபாயை ரெண்டு தவணையாக கவர்மெண்ட் வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ப்ரோக்ராம் திட்டத்தின் கீழ் அந்த முதன்முறை ஊழியருக்கு வழங்குவாங்க. இது ஒரு பகுதி.
ரெண்டாவது வகையாக எப்படி செயல்படுத்துவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு கம்பெனி பணியமர்த்துறாங்க இல்லையா, அந்த கம்பெனிக்கு கொடுப்பாங்க பணம். அந்த கம்பெனியோட உரிமையாளருக்கு பணம் கொடுப்பாங்க. ஸோ மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் ஊக்கத்தொகை கொடுப்பாங்க அந்த உரிமையாளருக்கு. ஸோ அதாவது இப்போது பத்தாயிரம் ஊதியத்தில் ஒரு ஊழியரை சேர்க்குறாங்க, ஒவ்வொரு ஊழியர் ஊழியரை சேர்க்குறாங்க அப்படின்னா பத்தாயிரம் ஊதியத்துக்கு ஆயிரம் ரூபாய் அந்த நிறுவனத்துக்கு கொடுப்பாங்க ஊக்கத்தொகை கவர்மெண்ட். இப்போ பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய் சேலரியில் எடுக்கிறாங்க, வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, ஜாயின் பண்ணியிருக்காங்க அங்கே அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய் அந்த உரிமையாளருக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஊதியத்தில் அந்த எம்ப்ளாயி ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு மூவாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையானது வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடியில் ரயில்வே திட்டங்களை பிரதமர் மோடி நாளைக்கு தொடங்கி வைக்க போகிறாங்க. அப்புறம் பணியிடங்களில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தல்கள் ஏற்படுது அப்படின்னா அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாலியல் துன்புறுத்தல் சட்டம், பணியிடங்களுக்கு பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் சட்டம் அப்படிங்கிற போஷ் சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கு. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ ஆகஸ்ட் ஒன்ல பார்த்தீங்கன்னா குரூப் டூக்காக current affairs test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஆகஸ்ட் ஒன்ல இதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஜூலைலேருந்து இந்த இயர் ஜூன் வரைக்கும் இதில் கவர் பண்ணுவோம். ஃபீஸ் only Test மட்டும் போதுன்னா டூ ஃபிஃப்டி, வித் மந்த்லி பிடிஎஃபோட வேணும்னா five fifty, with answer key எக்ஸ்ப்ளனேஷனோட வேணும் அப்படின்னா test batch answer key explanation P D F வேணும்னா செவன் ஃபிஃப்டி. அடுத்து ஆகஸ்ட் மூணில் பார்த்தீங்கன்னா குரூப் டூக்காக ஜிகே, அதாவது ஜிஎஸ் பேட்ச் யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் கவர் ஆகிற பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இப்போ தமிழ் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களா இருக்கீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து ஆகஸ்ட் மந்த்து ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது இந்த வருஷம் ஆகஸ்ட் ஒன்லேருந்து அடுத்த வருஷம் ஜூலை தேர்ட்டி ஒன் வரைக்கும் daily current affairs P D F, monthly P D F, weekly டெஸ்ட்லாம் ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கான ஃபீஸ் வந்து six hundred. Upcoming test batch பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட் இருக்கவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி தாராளமாக கேட்கலாம். இப்போ இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் எந்த வகுப்பு மாணவர்களுக்கு டிஎன் ஸ்பார்க் திட்டம் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு. எந்த குழுவின் பரிந்துரையின் பேரில் பாலுறவு வயது பதினெட்டாக உயர்த்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, வர்மா குழு. இந்தியாவில் வேலையில் இருப்போரின் எண்ணிக்கை எத்தனை கோடியாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, அறுபத்தி நான்கு புள்ளி மூன்று மூன்று கோடி. எந்த மாநிலத்தில் கிருஷி சம்ருதி திட்டமானது அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option C, Maharashtra. சமீபத்தில் எந்த இரு நாடுகளிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தமானது கையெழுத்தாகியுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்தியா மற்றும் பிரிட்டன். திறன் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பத்து ஆண்டுகள். எந்த ஆண்டுக்குள் பெட்ரோலில் இருபது சதவீத எத்தனால் கலப்பதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள். இந்திய காப்பீடு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Ajay Seth.
ஃபிடே மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு முதன்முறையாக முன்னேறிய இந்திய வீராங்கனை யார்? Answer option D A and B, Divya Deshmukh, Koneru Humpy. உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட இரண்டாவது மாசு கட்டுப்பாட்டு கப்பல் எது? Answer option C Samudra Prasad. E L I திட்டத்தின் கீழ் முதன்முறையாக பணியில் சேரும் ஊழியர்களுக்கு டேஷ் ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதினைந்தாயிரம் ரூபாய். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.